கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தொண்ணூற்றி நான்காம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம். என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். என் நம்முடைய உள்ளத்திலே கண்ணீர்கள், கவலைகள், நெருக்கங்கள், பாரங்கள் போன்ற இப்படிப்பட்ட விசாரங்கள் பெருகும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஆறுதலாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் நம்முடைய ஆத்துமாவிலே பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துகிற தேவன், நம்மை தேற்றுகிற தேவன், தம்முடைய வார்த்தையை அனுப்பி நம்மை உயிர்ப்பிக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். அதை சங்கீதக்காரன் நூற்றி பத்து பத்தொன்பதாம் சங்கீதத்திலே, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும், அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது என்று சொல்கிறார். நாம் சிறுமைப்படுகிற நேரமெல்லாம், இப்படி விசாரத்தோடு இருக்கிற அநேக நேரங்களிலே கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே நம்மை உயிர்ப்பிக்கிறதாய், நம்முடைய வாழ்க்கையை மறுபடியுமாய் மீண்டும் கட்டுகிறதாகவே இருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு இருந்தால் அது போதுமானதாகவே இருக்கிறது. தேவன் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். அந்த வார்த்தைகளை நாம் நினைத்து நாம் சோர்ந்து போகும் பொழுது அந்த வார்த்தைகளை கொண்டு நாம் நம்மை தைரியப்படுத்தி கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள், உன்னை விசாரிப்பற்ற சியோன் என்று சொல்லி உனக்கு தள்ளுண்டவள் என்று பெயரிடுகிறார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆனால் உலகம் நம்மை அப்படி விசாரிப்பற்ற சியோனாய் பார்க்கலாம். நம்மை தள்ளுண்டவர்கள், நாம் எதற்கும் பிரயோஜனமானவர்கள் அல்ல என்று சொல்லி நம்மை இப்படிப்பட்ட வேதனைக்குள்ளாக நம்மை தள்ளலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று அதே வசனத்திலே பிற்பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே மனிதர்களை பார்க்கிற விதமாய் தேவன் நம்மை பாராமல் தேவன் நம் மேலே வைத்த ஒரு பெரிய நோக்கத்தை பார்க்கிறார், அவருடைய திட்டத்தை பார்க்கிறார். ஆகவே நாம் மனிதரால் தள்ளப்பட்டவர்களாய் இருந்தாலும் தேவனால் நாம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவர்களாய் இருக்கிறோம். அவர் நமக்கு ஆரோக்கியம் வர பண்ணி நம்முடைய மனதின் நம்முடைய உள்ளத்திலே இருக்கிற விசாரங்களை எல்லாம் எடுத்து போட்டு அவர் நம்முடைய காயங்களை ஆற்றுகிறவராகவே இருக்கிறார். ரூத்துடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது போவாஸ் அங்கு அவளை பட்சமாய் விசாரிக்கிறவராய் அவளோடு கூட இருந்து அவளை விசாரிக்கிறதுனாலே அவளுக்கு அப்படிப்பட்ட நேரத்திலே ஒரு ஆறுதல் கிடைத்தது. அந்த போவாசினுடைய ஆறுதலினால் ரூத் அங்கு நிலை நிற்க முடிந்தது. ஆகவே ரூத்தை மட்டும் அவன் விசாரிப்பதற்கு காரணம் என்னவென்றால், எல்லாரையும் விட அவள் அநேக துன்பம் அனுபவித்தவளாய் இருந்தாள். ஆகவே பரம போவாசாகிய தேவன் நம்மை விசாரிப்பதற்கு காரணம், இப்படிப்பட்ட நெருக்கங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது, இப்படிப்பட்ட பாரங்கள் நம்மை நெருக்கும் பொழுது தேவன் தம்முடைய வார்த்தையை தந்து நம்மை உயிர்ப்பிக்கிறவராகவே இருக்கிறார். தேவன் சொல்லுகிறார், நான் நானே உனக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று சொல்லுகிறார். ஆகவே நமக்கு ஜீவனை தந்தவர், நம்மை ஒவ்வொரு நாளும் நமக்கு தயவு பாராட்டுகிறவர். அவருடைய ஆவி ஒவ்வொரு நாளும் நம்மை பராமரிக்கிறதாகவே இருக்கிறது. அவர் எல்லா முகங்களில் உள்ள கண்ணீரை துடைத்து நம்மிடத்திலே பட்சமாய் பேசுகிறவராய் இருக்கிறார். ஆகவே நாம் சோர்ந்து போகாதபடி நம்மிடத்திலே, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய உள்ளத்திலே இப்படிப்பட்ட விசாரங்கள் பெருகும்போது கர்த்தருடைய வார்த்தை நம்மை தேற்றும் என்று நாம் நம்பி தேவன் நமக்கு தந்த வார்த்தைகளை நாம் அறிக்கையிட்டே கொண்டே இருக்கும் பொழுது அந்த வார்த்தையின் ஆசீர்வாதங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறதாய், நம்மை ஆறுதல் படுத்துகிறதாய் இருக்கிறது. ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் மனிதன் சொன்ன வார்த்தைகளை மறந்து தெய்வ வார்த்தைகளை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் செய்வாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, அநேக பாரங்களினாலே நெருக்கப்பட்டு கண்ணீரோடு பாரத்தோடு கூட உம்முடைய சன்னிதானத்திலே நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய வார்த்தையை நீர் அனுப்பி அவர்களை குணமாக்கும்படியாய், அவர்களுடைய காயங்களை எல்லாம் கர்த்தர் நீங்கள் கட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் ஆத்துமாவிலே பலன் தந்து தைரியப்படுத்துகிற தேவன் கூட இருந்து நடத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.